வணக்கம் சார். KVK நீலகிரியிலிருந்து Vertical Gardening அப்படின்றது நீங்க ட்ரை பண்றீங்க. வெர்டிகல் கார்டனிங்கோட அட்வான்டேஜ் வந்து குறைந்த முதலீட்டு அதிகமான லாபம். இப்ப நம்ம அந்த ஒரு கான்செப்ட் வந்து முக்கியமா இந்த exotic vegetables, lettuce, iceberg இந்த மாதிரியான சின்ன வெஜிடபிள்ஸ் குறுகிய கால பயிர்களுக்கு இது வந்து மிக சரியான ஒரு முறையா இருக்கும். இதை நீங்க புது மெத்தட்ல ட்ரை பண்றது. இந்த பைப் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கட் பண்ணி அதை வந்து செட் பண்ணணும். இந்த பைப் வந்து நீங்க எப்படி ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க உங்களுடைய பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் அறிமுகம், எப்படி இதுக்குள்ள வந்தீங்க, எப்படி உங்களுக்கு ஆர்வம் இருந்தது, அது கொஞ்சம் சொல்லுங்க சார்.
என் பேர் கோபாலகிருஷ்ணன். நான் வந்துட்டு யூஎஸ் நாங்கள் ரிட்டையர் ஆன அப்புறம் 2 இயர்ஸ் இங்கே தான் இருந்தேன். இந்த சமயத்தை என்ன பண்ணிட்டு எஸ்டேட் ஆர்கானிக் பண்ணலாம் அப்படின்ட்டு அதில் ஆரம்பிச்சது தான்.
ஓ, ஆர்கானிக் ஃபார்மிங் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு.
அதுக்கப்புறம் ஸ்லோவாக ஆர்கானிக்ல பண்ணது என்னன்னாக்க, இந்த ஒரு ஸ்கொயர் ஃபுட்டில் இந்த ஒரு லெட்டர்ஸும் போட்டுக்கலாம். நாங்கள் இதில் வந்து 24 எடுத்துக்கிறோம்.
அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு லெட்டூஸ் செடி வளர்ற இடத்துல இது ஒரு ஸ்கொயர் ஃபீட்ல 24 லெட்டூஸ் செடி வளர்க்க முடியும். ஓகே ஓகே.
இதில் வீடு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் ம் ஓ, வீட் கண்ட்ரோல் ப்ராப்ளம் கிடையாது.
நாமளே வீடு இல்லை.
100% வீட் ஃப்ரீ.
இது கம்ப்ளீட் நேச்சுரல் ஃபார்மிங் தான்.
ஓகே. அதாவது 20 அடி பைப்பை வந்து இப்போ நீங்க மூணா கட் பண்ணிட்டீங்க சார்.
நம்ம 3
இப்போ இது 4 இன்ச்சு பைப்பை வந்து நீங்க மூணு லென்த்தா கட் பண்ணிட்டீங்க. ஒரு 20 அடி லென்த்தை வந்து நீங்க மூணா கட் பண்ணிட்டீங்க. 6.5 6.5 6.5 கட் பண்ணிட்டு அடுத்து இதுல என்ன சார் செய்யணும்?
நம்ம மார்க் பண்ணி நான் வந்து எத்தனை இன்ச் வேணுங்களுக்கு இது வந்து 8 இன்ச்சு.
ஓகே, இப்போ 8 இன்ச்சு கேப்ல நம்ம மார்க் பண்ணணும் சார்.
மார்க் பண்ணி மொத்தம்
இதை மார்க் பண்ணி காட்டுங்க சார். இப்போ நீங்க கீழே வந்து கொஞ்சம் தூரம் விட்டுட்டீங்க, இது எதுக்கு?
என்னன்னா இதை வந்து நாம ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக இது வந்து ஏரோபானிக்ஸ் கான்செப்ட்.
ம்
ஏரோபானிக்ஸ்ல வந்துட்டு நியூட்ரிஷனும் ஏரும்
ம் அதாவது நீங்க இந்த 18 இன்ச்சு விட்டுருக்கிறது வந்து பைப்பை வெர்டிகலா ஒரு அடி மண் நிறுத்துறதுக்காக அது கரெக்ட்.
ஏர் ஸ்டெபிலிட்டி. இதில் கொஞ்சம் நாம வந்து மணல் போட்டுக்கணும் இன்சைட்.
ம் ம்
அது இதில் கீழே போகாம இருக்கிறதுக்கு மணல் போட்டுட்டு நெக்ஸ்ட் இதில் கொஞ்சம் சாயில்
ம் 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 நார்மல் சாயில்.
நாம சாயில் போட்டோம்னாக்கா அந்த வெயிட்டிங் இருக்கு.
ம் ம்
அப்போ அந்த இது நல்லா ஸ்டெபிலிட்டி ஆகிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் இந்த 8 இன்ச்
8 இன்ச்சஸ்க்கு ஒரு தடவை, ஒவ்வொரு 8 இன்ச்சஸ்க்கும் ஒரு தடவை நீங்க வச்சு அப்படியே மார்க் பண்றீங்க.
3
இந்த மாதிரி வந்து நீங்க 4 இன்ச் பைப்பை எடுத்து கீழே 8 இன்ச்சஸ், அதுக்கப்புறம் ஒவ்வொரு 8 இன்ச்சுக்கும் மார்க் பண்ணுங்க. ஓகே
அது பிளான்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அந்த டிஸ்டன்ஸ் கொடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ ஜாஸ்தி வேணும்னு போட்டுக்கலாம்.
8 இன்ச்சு 10 இன்ச்சும் நமக்கு எப்படி வரும் சார்?
நாம வந்து எனக்கு அந்த லீஃப் போகும்.
இதை ஃபர்தரா எப்படி ஹோல்ட் பண்றாங்க சார்?
இது வந்து ஆல்டர்னேட்டிவ் வரும். இப்போ ரோல் வந்தானுக்கு நெக்ஸ்ட் இங்கே இங்கே
ஓகே ஓகே ஓகே. அப்போ நமக்கு சன்லைட் வெர்டிகலா வரும்போது நம்ம சன்லைட் ஈவனா கிடைக்கும்.
இந்த மாதிரி கட்டிங் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா சார்?
கேப்.
3 டைம்ஸ் 3 சைடும் கட்டிங் கொடுத்துருக்கோம். 1 2 3, 3 கட்டிங். இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8. ஓகே சார், 8 மார்க்கிங். ஒவ்வொரு பக்கமும் 3 கட்டிங் கொடுத்துருக்கோம். ஓகே, இது ஃபர்தரா வந்து நீங்க ஒரு டென்ட் மாதிரி பண்ணுவீங்க அப்படிதானே சார்?
அது வந்து ஹீட் இதில் வச்சு
ஹீட்ல ஃபிக்ஸ் பண்ணி ஹீட் பண்ணி அப்புறம் நம்ம குழி.
2 inch
ஓகே, 2 இன்ச் டயமீட்டர் வர மாதிரி. ஓகே, செடி வளர்றதுக்கு.
மோஸ்ட் ஆஃப் the cups எல்லாம் 2 inches.
Yes sir. Sir, எனக்கு அந்த குழி எப்படி செய்யறாங்க அதையும் செஞ்சு தரேன். பைப்ல வந்து நம்ம நேரடியா வெர்டிகலா நிறுத்திட்டோம்.
நேரடி நிறுத்திட்டோம்.
நிறுத்திட்டு இதுல வந்து நம்ம அந்த பாட்டிங் சாயில் வந்து ஃபில் பண்ணியிருக்கோம்.
நிறுத்திட்டு பாட்டிங் சாயில் ஃபில் பண்றதுக்கு முன்னால கீழே வந்து இப்போ வந்து கீழே இதுல வந்து ஒரு அடி வந்து மணல் போட்டு மணலை சைடு பண்ணிட்டு ஃபில் பண்ணிட்டு அதுக்கு மேல நீங்க சொன்ன நம்ம இதை வந்து பாட்டிங் சாயில் fill பண்ணிட்டு இப்போ இதுல வந்து சீட்ஸா போட்டு இப்போ இந்த ஒரு இது இந்த லைன் வந்து அவரை பாட்டி அவரை போட்டிருக்கோம்.
கீழே இந்த பைப்புக்கு அடிப்பகுதியில மணல். Okay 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 okay. Potting soil fill பண்ணு. Okay okay sir. Okay sir. ம் ம்.
நெக்ஸ்ட் வந்து ஸ்விஸ் சார்டு போட்டிருக்கோம்.
ஓ சரிங்க சார்.
சரிங்களா? இதை மார்க் பண்ணிக்கிறோம் பாருங்க. இங்க எப்போதுமே இங்க அவரை.
ஆ Okay okay
அடுத்தது வந்து பாலாக் போட்டு.
ஓகே.
இது வந்து யூகேல இருந்து ஒரு பீன் கொண்டு
ஓ, இங்க இதுல என்ன போட்டிருக்கீங்க சார்?
பீன்ஸ்.
பீன்ஸ். ஓகே.
அது வந்து இதே வர ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு.
ம் ம்.
சரிங்களா? இந்த யூகேல இருந்து கொஞ்சம் வெரைட்டி பீன்ஸ் வந்து லாங் பீன்ஸ் கிடைச்சிச்சு. இந்த Long been இங்க போட்டிருக்கோம்.
Okay sir. Okay sir.
இதே மாதிரி இது வந்து கவு பீன், கவு பீன் போட்டிருக்கோம். இதுல வந்து ஒரு 3 வந்து ஸ்ட்ராபெரிக்காக இப்ப வச்சிருக்கோம். மலர் மாட்டாங்கன்னு எடுத்துட்டு வருவாங்க.
Okay sir.
இது சைனீஸ் கேபேஜ் போட்டிருக்கோம்.
Okay. Chinese cabbage நாற்று நட்டு.
இது வந்து சீடி நாட்டை போட்டிருக்கோம்.
Okay
அதே மாதிரி இது வந்து லெட்யூஸ் போட்டிருக்கோம்.
okay sir.
லெட்யூஸ்ல வந்து 2 variety, green and purple.
Okay sir.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரூட்டெல்லாம் இதாயிடுச்சு.
Yes sir. Yes sir.
இது 4 days ஆச்சுன்னா ரூட்டுலாம் நல்லாவே பாக்ஸ் ஆகி போட்டுருக்கோம்.
Okay sir.
அடுத்தது வந்து செல்லரி போட்டு.
Salad.
இந்த ஏரியாவுக்கு வந்து நார்மலி வந்து 70 pipe.
ம் ம்.
So you can calculate 70 into 24
70 into 24. நார்மலாக 70 பிளான்ட்ஸ் நட வேண்டிய இடத்துல 70 into 20.
இடத்துல 24 போது நம்மளுக்கு
Yes sir.
சரிங்களா?
இதுல வந்து எந்தெந்த கிராப் உங்களுக்கு நல்ல சூட்டபிளா வருதுன்றது எங்களுக்கு தெரியும்.
இந்த ஒரு R&D இதுல தெரிஞ்சிருவாங்க.
ஓகே
100% இதுல வந்து இதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ இந்த ஐட்டம்ஸ்ல எக்ஸாட்டிக் ஐட்டம்ஸ்ல டவுட்
ஓகே சார். இதுல லீஃப் வெஜிடபிள்ஸ் கண்டிப்பா நல்லா வரும்.
கண்டிப்பா வரும். கிரீன்ஸும் வந்துடும். நாங்க வந்து சின்ன இந்த 5 லிட்டர்ஸ் பாட்டில்ல வந்து செஞ்சு போட்டு ஹோல் போட்டு மேல கவுத்தும் விற்கிறோம்.
கவுத்துறீங்க.
அதுவும் ஒரு இது மழை ஜாஸ்தினால டைரக்டா
ஒரேடியா ஊத்திட்டீங்கன்னா பூராமே கீழே வந்துடும்.
ஆமா கீழே வந்துடும்.
தண்ணி எக்ஸஸா தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா இதுல இருக்க நியூட்ரியன்ஸ் எல்லாம் ட்ரைன் ஆகி போயிடும்.
வந்துட்டுன்னா ட்ரெயினுக்கு அதுதான்.
ஆமா, அதனால நீங்க தினசரி தண்ணி தரணும், கம்மியா தரணும்.
கம்மியாக.
கம்மியா கொடுத்தோம்னா என்ன ஆகும்னா இதுல இருக்கிற நியூட்ரியன்ஸ் இதுலயே இருக்கும்.
ம்
அதுக்காக வந்து தண்ணி ஃபுல்லா வலிச்சு போட ரன் ஆஃப் ஆகக்கூடாது.
ம் ம்
ரன் ஆஃப் ஆச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் நியூட்ரியன்ஸ் கரைஞ்சு நீங்க இந்த வெர்டிகல் ஃபார்மிங் அப்படின்ற முறையில நீங்க விவசாயத்தை நம்ம தொடங்கியிருக்கீங்க.
நியூட்ரியன்ஸ் எல்லாம்.
இதை இன்னும் சக்சஸ்ஃபுல்லா நல்லபடியா செய்யுங்க. அப்ப நீங்க செய்யறது வந்து மற்ற விவசாயிகளுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கும். ஏன்னா இப்ப இன்னைக்கு லேபர் பிரச்சனை, இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்ல வந்து முக்கியமா இந்த வீட் மேனேஜ்மெண்ட் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இதெல்லாம் தாண்டி நம்ம சக்சஸ்ஃபுல்லா செய்ய முடியும்னா இந்த மாதிரி ஒரு இன்னோவேட்டிவான ஒரு திங்கிங் வந்து நம்ம கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்ல, பல விவசாயிகளுக்கு, புதிய இளைய தலைமுறை விவசாயிகளுக்கு இது பெரிய உதவியா இருக்கும். நல்லபடியாக செய்ய KVK Nilgiri சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் Thank you sir.
Thank you very much. எங்க பார்ட்டிசிபேட் இன்னும் ஜாஸ்தி வேணும்.
இனி நாள் உதவி செய்ய. Thanks.